மீனா மாதிரி ஒரு பிள்ளை எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தது எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். கேட்காமலே லட்சக்கணக்கில் லோன் போட்டு கொடுக்குற மருமக கிடைச்சா யாருக்கு தான் சந்தோஷமா இருக்காது சம்மந்தி. அப்பா என்னப்பா பேசுறீங்க? விடுப்பா மீனா, அவரு மனசுல பட்டதை பேசிட்டு போறாரு. இந்தாப்பா மீனா, பத்து லட்ச ரூபாய்க்கான செக்கு. இந்தாப்பா வாங்கிக்கோ. என்னடி பாத்துட்டு நிக்கிற, வாங்கு. இங்க பாருப்பா மீனா, பிள்ளைங்க சந்தோஷமா இருந்தாதான் பெத்தவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. பொம்பளை பிள்ளை வாழ போன இடத்துல அவளை அட்டை மாதிரி உறிஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சா எந்த அம்மா அப்பானாலும் சந்தோஷமா இருக்க முடியும். அதனாலதான் உங்க அப்பா அம்மாவை வர சொல்லி அவங்க முன்னாடி இந்த பணத்தை கொடுக்குறேன். இந்த காசை வச்சு லோனை கட்டி முடிச்சு. கதிரு இங்க வாடா. இந்தப்பா ராஜி வாங்கிக்கோ. இந்தாங்கப்பா டிராவல்ஸ் நடத்துறதுக்கான பணம். இந்தா நான் கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு டிராவல்ஸை நல்லபடியா நடத்துறதுக்கான வழி பாரு. இந்த வீட்டுல வேற யாருக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கே, முடிஞ்ச அளவுக்கு நானே செய்யறேன். இங்க பாருடா செந்தில, இந்த லோன் அடைக்கிற வேலை தான் இப்ப இல்ல, அதனால காசை வீணா செலவழிக்காத. ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கோங்கடா. நான் கொடுத்தது வயலை வித்த பணம், அதனால ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிச்சு இதே மாதிரி இன்னொரு வயலை வாங்க முடியுமான்னு பாருங்க. பாத்துக்கோங்கடா. இனிமேல் அப்பா ஒன்றும் பண்ணலன்னு வசனம்லாம் பேசாதீங்க யாரும். இந்த பில்டிங் என்னோட ஃப்ரெண்டோடது. இங்க உன்னோட டிராவல்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏரியாலாம் ஓகே தானே? கதிரு கொஞ்சம் சின்ன சின்ன வேலைலாம் பார்க்க வேண்டியது இருக்கு. அண்ணே இங்க வாடகை எவ்வளவு கேட்பாங்க? அதெல்லாம் நான் பேசிக்கிறேன்டா கதிரு. ஒரு மூணு பேர் இங்க உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி இடம் பார்த்தோம்ல, அதுக்கு அந்த மூணு பேர் எங்க இருக்காங்க? நான் மட்டும் தானே இருக்கேன் இப்போ. வாடகை எவ்வளோண்ணே? வாடகை வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க. என்னடா இவ்வளவு சொல்ற? ஆமாடா, இதுக்கு முன்னாடி நான் அவ்வளவுதானே கொடுத்துட்டு இருந்தேன். எனக்காக கொஞ்சம் குறையண்டா. சரி, உனக்காக நான் பத்தாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறேன். ஆனா அட்வான்ஸை கரெக்டாக கொடுத்துருங்க. மீனாவா, நம்ம இன்னைக்கு ஹோட்டல்ல சாப்பிடலாம். இன்னைக்கு வீட்டுல இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதை கொண்டாட வேண்டாமா? பத்து ரூபாய் கூட கொடுக்காதீங்கப்பா, பத்து லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு. என் வேலைக்கு நியாயப்படி முதல்ல அப்பா பணம் கொடுத்துருக்கணும், கொடுக்கல. இது மட்டும் தான் நியாயம், வேற எதுவுமே நியாயம் இல்லை. அப்பா அம்மாவை பாத்துக்க வேண்டியது பிள்ளைங்களோட கடமை. அப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு வந்துச்சுன்னா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அதை பண்ணுவேன். என் ஆஃபீஸ்ல இன்னைக்கு கூட எனக்கு தரதா சொன்னாங்களா அந்த குவார்டர்ஸ், அதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. நான் போய் மேனேஜரை பார்த்து அந்த குவார்டர்ஸ் வேண்டாம்னு சொல்ல போறேன். ஏன் வேண்டாம்னு சொல்ல போறேன் மீனா? நமக்கு எதுக்குங்க அது? நாம என்ன அங்கேயா போய் இருக்க போறோம்? ஏன் மீனா, நாம அங்க இருந்தாதான் என்ன? என்னங்க பேசுறீங்க? நமக்கு தான் அவ்வளவு நல்ல வீடு இருக்கு, அதை விட்டுட்டு எதுக்கு அதை விட்டுட்டு எதுக்கு குவார்டர்ஸ் போகணும்? நாம இருக்கிறோமோ இல்லையோ அது அடுத்த விஷயம். அரசாங்கமா நமக்கு ஒண்ணு பண்ணுதுன்னா அதையும் வேண்டாம்னு சொல்லணும். நான் வேண்டாம்னு சொன்னா தேவையா வேற யாராச்சும் இருப்பாங்க. நான் வேண்டாம்னு சொன்னா யாருக்கு அந்த குவார்டர்ஸ் தேவையோ அவங்களுக்கு அது போகும்ல. அது பரவாயில்ல மீனா, இப்போதைக்கு நீ குவார்டர்ஸ் எல்லாம் வேண்டாம்னு சொல்லாத, சரியா? அப்பா இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க. டிராவல்ஸ்க்கு இடம் பாத்துட்டேன். ஏய் சூப்பர் மாப்பிள்ள, ஏய் சூப்பர்டா. அது மட்டும் இல்ல, ரெண்டு செகண்ட்ஸ் கார் வந்திருக்கு, அதையும் பேசி முடிச்சிட்டேன். ரெண்டுமே சேர்த்து எட்டு லட்சம் ஆச்சுப்பா. ஆனா மொத்தமா இப்ப கொடுக்க வேணாம், பாதி வேலை கொடுத்தா போதும் இப்போதைக்கு. டிரைவர்லாம் பாத்துட்டியா? என் கூட பழைய டிராவல்ஸ்ல ஒர்க் பண்ணவங்களே வரேன்னு சொல்லியிருக்காங்க. வர வெள்ளிக்கிழமையே நம்ம ஆஃபீஸ் திறந்துடலாம் கதிரு. டிராவல்ஸ்க்கு என்ன பேர் வைக்கலாம்? ஏண்டா பேசாம உன் பொண்டாட்டி பேரே வையேன், ராஜி டிராவல்ஸ்.